தலைப்பு: ராஜயோகி வாழ்க்கையின் மகத்துவம். ராஜயோகி என்றால் சொன்னாலும் ராஜ ரிஷி என்று சொன்னாலும் ஒரே பொருள்தான். யோகி வாழ்க்கை என்றாலே பலருடைய கருத்துக்கள் என்னவென்றால், யோகம் என்பது வயதான நிலையில்தான் தேவை, இளம் வயதில் தேவையில்லை. இந்த உலகியல் சுகத்தை எப்படி அனுபவிக்காமல் விடுவது, இந்த உலகம் என்ன சொல்லும் என்றெல்லாம் தயக்கம். புகழ்பெற்ற கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் போகம் ரோகம் யோகம் பற்றி கூறியுள்ளார். அதில் எந்த அளவுக்கு நான் போகி ஆனோமோ அந்த அளவுக்கு ரோகி நோயாளி ஆனோம், எந்த அளவுக்கு ரோகி நோயாளியாக ஆனோமோ அந்த அளவுக்கு யோகி ஆனோம் என்பதை அவருடைய அனுபவமாக எழுதியுள்ளார். பலருடைய அனுபவம் கூட அதுதான். அவர் வெளிப்படையாக எழுதிவிட்டார், பலர் மனதிலே எழுதி கொண்டிருக்கின்றனர். எந்த அளவு போகி ஆனோமோ அந்த அளவுக்கு ஆத்மா 5 விகாரங்களுக்கு அடிமை, கர்மேந்திரியங்களுக்கு அடிமை, தூய்மையற்ற வாழ்க்கையினால் சொல்ல முடியாத துக்கம், உண்மையான காரணம் தெரியாததால் பலரை குறை கூறியே வந்தோம், சூழ்நிலைகளை குறை கூறினோம். ராஜயோகி என்றாலே கவலையற்ற மகாராஜா வாழ்க்கைதான். உண்மையில் இந்த வாழ்க்கைக்கு வழி காட்டியவரே பரம்பொருள். பிரம்மா மூலமாக ராஜயோகம் கற்றுக் கொடுக்கிறார். நமக்கு புனர்ஜென்மமும் கிடைக்கிறது. இதே பழைய உடலில் ஆத்மா ஞான யோகத்தால் தூய்மையான வாழ்க்கை, எல்லையற்ற வைராக்கிய உணர்வு கொண்டு வருகின்றோம். இதனால் யாருக்கும் அடிமை இல்லை. இந்த கர்மேந்திரியங்களில் இருந்து விடுதலை, சுய விடுதலை. ஆத்மா சுதந்திரமாக உள்ளது. தன் கர்மேந்திரியங்களை தான் ஆட்சி செய்கிறது. இந்த சரீரத்தில் ஒரு ராஜ யோகி தன் ஆத்மாவை ராஜாவாக வைத்து கர்மேந்திரியங்களை அடிமையாக வைத்து தன் சரீரத்தை ஆட்சி செய்வதால், சுய ஆட்சி உள்ளுக்குள்ளேயே செய்வதால் ஆனந்தம், சுகம் துணையோடு ஒவ்வொரு பரம்பொருளின் துணையோடு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைப்பதால் அவரிடம் இருந்து உதவிகள் பெற்றுக்கொண்டே இருக்கும். அனுபவம் நிறைந்த வாழ்க்கையாகும். யாரை அடைய வேண்டும் என்று பக்தி செய்து வந்தோமோ அவரை இதே பிறவியில் அடைந்துவிட்ட பரிபூரண அனுபவம். இந்த அனுபவத்தை இன்னொரு ராஜயோகியே உணர முடியும். மனநோய், உடல் நோய் இதனை கூட சகஜமாக கழித்து கொண்டே வர யோகத்தின் மூலம் சக்தியும் கிடைக்கிறது. அந்த அனுபவமும் இருக்கிறது. எல்லையற்ற குஷி. ஒன்றை தியாகம் செய்தால் மற்றொன்றை நாம் அடைய முடியும். தியாகம் செய்வது எதனை? எவையெல்லாம் நமக்கு துக்கத்தை தர விதைகளாக இருந்து வந்ததோ அந்த விகாரங்களைத்தான் என்னிடம் தானம் செய்து விடுங்கள் என்று பரம்பொருளே ராஜயோகத்தில் கூறுகின்றார். பக்தி நீங்கள் செய்யும் போது எனக்கு என்ன வாக்கு கொடுத்தீர்? இறைவன் கேட்கின்றார். நினைவு செய்து பாருங்கள். இறைவனே, நீ வந்து விட்டால் என்னையே நான் உனக்கு அர்ப்பணம் செய்து விடுவேன் என்று சொன்னீர்கள் அல்லவா? இப்போது நான் வந்திருக்கின்றேன். உங்கள் துக்கம் தீர்ப்பதற்காக, என்னிடம் இருந்து உண்மையான சுகத்தை உங்களுக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். வாழ்ந்து கொண்டிருக்கும் பல யோகி ஆத்மாக்களை பாருங்கள். ஆன்மீக ஞான பூக்களாக மாறுங்கள். ஆன்மீக அலங்காரம் செய்து கொள்ள இந்த ஆன்மீக மலர்களை பறிக்க வாருங்கள். ஓம் சாந்தி.